அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னு சொன்னால் பூஜை அறை அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பூஜை அறையில் சின்ன சின்ன தவறுகள் இப்படி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்புறமா கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. இந்த பூஜை அறையில் நம்ம பராமரிக்கிறதாகட்டும் வழிபாடு செய்கிறதாகட்டும் எல்லாத்துலேயுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். பூஜை அறையில் இந்த தவறை கண்டிப்பாக செய்யாதீங்க அப்படின்னும், கண்டிப்பாக நம்ம வீட்டில் தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளால் உணர முடியும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் நம்ம முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கு. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறது தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இது யார் வீட்லேயும் இருக்காது, ஆனால் நான் இதை கடைப்பிடிச்சிட்டு வரேன், இதை நான் என் வீட்டு பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்கிறேன் அல்லது இந்த பொருளை நான் வச்சுருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு கடன் பிரச்சனை நிறைய இருக்குது, இந்த கடன் பிரச்சனையிலேருந்து எப்படி வெளிவரணும்னு தெரியல அப்படின்னாலாம் சொல்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். ஒருத்தங்களுக்கு நேரம் சரியில்லை அல்லது கிரகங்களுடைய மாற்றத்தால் நாம் இந்த கடவுளை இப்படி வழிபாடு செய்தோம், இந்த பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா கூட நமக்கு இருக்கக்கூடிய கெட்டது எல்லாமே விலகுங்க. அந்த கெட்ட நேரம்தான் உங்களுக்கு இப்படி கடனில் போய் மாட்டக்கூடியதாக கூட இருந்திருக்கலாம். அவையெல்லாம் என்ன என்ன பரிகாரம் செய்யணும், எப்படி செய்தால் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவர முடியும், எல்லா தகவல்களையும் தெளிவான முறையில் தொலைபேசி மூலமாகவே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நாம் இப்போது வீட்டு பூஜை அறையில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சால் கண்டிப்பாக நல்லது அப்படிங்கிறது முதல்ல பார்த்துடலாம். முக்கியமாக நம்ம வீட்டில் பூஜை அறை அப்படின்னு பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் எந்த விதமான தவறும் கிடையாதுங்க. வாஸ்துப்படி வைக்கிறதுனால தோஷம் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அவையெல்லாம் விலகி போகும். நம்ம வீட்டில் தெய்வ சக்தியை அதிகரிக்க நாம் ஒரு சின்ன பரிகாரம் ஒன்று பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமையில தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த பரிகாரம் செய்வதற்கு ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் சிறிதளவு ஜவ்வாது மற்றும் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி சேர்த்து அதன் மேலே செந்தாமரை பூவை விரித்து விடுங்க. பிறகு இந்த கண்ணாடி பாத்திரத்தை நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சிடுங்க. பிறகு நம்ம வீடு முழுவதுமே தூபம் போடுங்க. இந்த கண்ணாடி பாத்திரத்தை வரவேற்பு அறையிலோ அல்லது நிலைவாசல்லையோ வைக்கக்கூடாது. இது பரிகாரம் நாம் செய்யும்போது ஜவ்வாது மற்றும் பச்சை கற்பூர வாசத்திற்கு எதிர்மறை ஆற்றல் விலகி உங்களுடைய வீட்டை தேடி தெய்வ சக்தி வரும்.
இதோடு மட்டும் இல்லாமல் இந்த கலவையை ஒரு சிறிய மஞ்சள் துணியில் வைத்து முடிச்சாக கட்டி நீங்கள் நிலைவாசல் படியில் மாட்டி வச்சுட்டா வீட்டில் கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும், செல்வ வளம் பெருகும், தெய்வத்தினுடைய ஆற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு சிறு பரிகாரம் தான். மேலும் இது மாதிரியான இன்னும் நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகாலட்சுமி தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. குறிப்பிட்டு பூஜையில் நாம் முக்கியமாக பார்க்கக்கூடிய எலுமிச்சை கனியை வைக்கும்போது நம்மளால் நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எலுமிச்சை கனியை நல்ல சக்தியை பெறவும் தீய சக்தியை விரட்டுவதற்காகவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பழம் அப்படின்னே சொல்லலாம். இந்த எலுமிச்சம்பழத்தை கோவில்களில் கொடுக்கும்போது அதனுடைய சக்தி நல்ல சக்தியாக வலுப்பெற்று இருக்குமா. வீட்டில் தொழிற்கூடங்களில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தியை விரட்டவும் எதிர்மறை சக்தியை அதிகரிக்கவும் இந்த எலுமிச்சம்பழம் ரொம்பவே பயன்படும். எந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கோ அந்த வீட்டில் கண்டிப்பாக செல்வம் நிலைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. 3 எலுமிச்சம்பழத்தை எடுத்து 2ஆக வெட்டி நம்மளுடைய வீட்டின் பல்வேறு பகுதிகளில் வைக்கணுங்க. இது கண்டிப்பாக தெய்வ சக்தியை அதிகரிக்கும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை வெளியேற்றும். நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் எந்த அளவுக்கு நேர்மறையாக செயல்படுகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நேர்மறையான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முன்னேற்றத்தில் விருப்பம் இல்லாதவங்களால நமக்கு எதிர்மறை ஆற்றல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குறிப்பிட்டு நாம் எல்லாமே தாண்டி தான் வரணும். எந்த எதிர்மறை ஆற்றல்களை நம்ம பல வகையில் சொல்லலாங்க. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா கண் திருஷ்டிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதே போல் நாம் நல்லாவே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பல தீய சக்திகளை ஏவி விடுறதும் செய்வாங்க. இதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பாலும் நமக்கு எதிர்மறை ஆற்றல் என்பது ஏற்படும். இப்படி எந்த ரூபத்திலாவது நம்மளுடைய வாழ்க்கையில் எதிர்மறை ஆற்றலோ அல்லது தீய சக்திகள்லையோ பிரச்சனை ஏற்படக்கூடிய பட்சத்தில் நாம் அதை விரட்டி அடித்தாதான் நம்மளால் அடுத்த கட்ட முன்னேற்றத்தையே அடைய முடியும். அப்படி விரட்டி அடிப்பதற்கு அப்படின்னு பல பரிகார முறைகளும் சொல்லியிருக்காங்க. அதே போல் நம்மளுடைய வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரித்து இருக்கிறதோ அந்த அளவிற்கு நமக்கு நன்மைகளும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நேர்மறையாக இருக்கும் பட்சத்தில் நம்ம சுற்றி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். மேலும் நம்மளுடைய வீட்டில் நல்ல தேவதைகள் இருப்பாங்க. அவர்கள் எப்போதுமே சதாப்து சதாப்து என்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலுமே நன்மை தரக்கூடிய வார்த்தைகளாக பேசணும், கெட்ட ஒரு வார்த்தைகளை பேசக்கூடாது, எதிர்மறையான செயல்களாக இருக்கக்கூடிய வார்த்தைகளை பேசக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. நம்ம வார்த்தையில் கூட நாம் எப்போதுமே மிகவும் கவனமாக பேசுகிறது ரொம்ப நல்லது. அப்படியே நன்மை தரக்கூடிய வார்த்தைகளை மட்டுமே உச்சரித்து கொண்டு இருந்தோம் அப்படின்னா அந்த தேவதைகள் சதாப்து என்று கூறும்போது அது அப்படியே நமக்கு நடக்குமா.
எதிர்மறை வார்த்தைகளை உபயோகித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது எதிர்மறையான விஷயத்தை தான் கொடுக்கும். நம்மளுடைய வீட்டில் எந்த வித தீய சக்திகளும் அணுகக்கூடாது அப்படின்னா முதல்ல நாம் நேர்மறையான வார்த்தைகளை பேசி பயன்படுத்தி பழகிக்கணும். இது மட்டும் இல்லாமல் தினமும் நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து நமக்கு தெரிந்த மந்திரங்களையும் சுவாமி படங்களையும் நம்ம வைத்து வழிபாடு செய்யணும். அந்த இடத்துல அமர்ந்து அந்த சுவாமியினுடைய பெயரை உச்சரித்து வழிபாடு செய்யணும். அப்படி எதுவும் தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் கூட நாம் நம்ம வீட்டில் ஒரு பாட்டு கூட சாமி பட்டம் அதிக நேரம் ஒலிக்க விடுறது ரொம்ப நல்லது. இதையும் தாண்டி நமக்கு எதிர்மறை ஆற்றலால் பிரச்சனைகள் ஏற்படுது என்னும் பட்சத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரு பரிகாரத்தை நாம் செய்யலாம். பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை என்பது திருஷ்டி சுற்றி போடுவதற்கு உகந்த தினமாக கருதப்படுது. அதனால் அன்றைய தினம் காலையிலேயே நம்ம எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு ஒரு கண்ணாடி டம்ளர் அல்லது ஒரு பாத்திரம் எடுத்துக்கணும். அது நிறைய தண்ணீரை பிடித்து அதில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு, வீட்டில் அரைத்த சுத்தமான மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் வைத்திடுங்க. அந்த தண்ணீரை யாரும் தொடக்கூடாது, அந்த அளவுக்கு பார்த்துக்கணும். அன்று இரவு 9 மணிக்கு மேலே அந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டு நம்ம வீட்டு நிலைவாசல் வழியாக வெளியில் சென்று கால்படாத இடத்துல ஊற்றிடணும். இப்படி நம்ம ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் செய்து வருவதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகள், கெட்ட சக்திகள், தீய சக்திகள்னு எப்படி வேணால் சொல்லிக்கலாம், அது எல்லாமே நம்ம வீட்டை விட்டு விலகி ஓடி போயிடும். மேலும் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லலாங்க. இது ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக அதுவே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை குறைத்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக அது நேர்மறையான ஒரு மன நிம்மதியையும் நம்மளுடைய வளர்ச்சியில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு செல்வதற்கான ஒரு வழியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம சின்ன சின்ன இது மாதிரியான பரிகாரங்கள் செய்யும் போது தாங்க நம்ம வீட்டில் நம்ம நல்ல விஷயங்களை நிறைய பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த எளிமையான தண்ணீர் பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை அன்று அந்த முறையில் நம்ம செய்வதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும், நன்மைகள் உண்டாகும் என்பதை நம்ம கவனத்தில் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இது மட்டும் இல்லாமல் ஆனி மாதம் இப்போ பிறந்திருக்கு. இந்த மாதத்தில் நீங்கள் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் கண்டுபிடிச்சி செஞ்சீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா ஆனி மாதம் அப்படிங்கிறது கடவுளுக்கு உகந்த நிறைய வழிபாடுகளும் விசேஷங்களும் செய்யக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்கிறதால இப்போ இருந்து உங்கள் வீட்டில் நேர்மறையான விஷயங்களை செய்ய தொடங்குங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு கெட்டது நம்ம வீட்டில் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு நாமும் ஒரு காரணம்தான். அதாவது கெட்டதை பற்றி நம்ம பேசுகிறது, இப்படி நடந்துருமோ அப்படின்னு நினைக்கிறது, எதிர்மறையான விஷயங்களையே எப்போ பாரு யோசிக்கிறது, இதெல்லாம் செய்யவே கூடாது. அதே போல் தெய்வ சக்தி அதிகரிக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 2 முறை, அதாவது காலை மாலை அப்படின்னு இரு வேளையிலும் நீங்கள் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணும். இப்படி தொடர்ந்து செய்து வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் இன்னல்கள் மெல்ல மெல்ல மறைவதை உங்களாலேயே பார்க்க முடியும். இதோடு வீட்டு பூஜை அறையில் கண்ணாடியை வைத்திருந்தீங்க அப்படின்னா தெய்வீக சக்தி அதிகரிக்குமா. கண்ணாடிக்கு தெய்வ சக்தி அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. தண்ணீர் இல்லாமல் பூஜை நிறைவு பெறாது. பூஜை அறையில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைக்கிறது ரொம்பவே அவசியமானது. வீடு எப்போதுமே நறுமணமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். வீட்டுக்குள்ளே நுழைந்தாலே நல்ல ஒரு நறுமணம் வீச மாதிரி பார்த்துக்கணும். தெய்வ சக்திகள் இதனால் அதிகரிக்க தொடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பூஜை அறையில் எத்தனை விளக்குகள் வைத்திருந்தாலும் சரி, அந்த அகல் விளக்கிற்கு ஈடு இணை எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். எனவே பூஜை அறையில் அகல் விளக்கு ஒன்றையாவது ஏற்றி வழிபாடு செய்யணும். நம்ம வீட்டின் முன் விநாயகர் சிலை இருப்பது வாஸ்து குறைகளை போக்குவதோடு வீட்டுக்குள்ளே எதிர்மறை ஆற்றல்கள் நுழையாகவும் பார்த்துக்கும். மேலும் பூஜை அறையில் கோமாதா படத்தை வைத்து வழிபாடு செய்தால் வீட்டில் சுபிட்சம் பெருகும். எந்த கோவிலுக்கு சென்றாலும் அங்கிருந்து மண் எடுத்து வந்து வீட்டில் பூஜை செய்யுங்க. அதன் மூலமாக தெய்வீக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி தான் நம்ம வீட்டில் தெய்வீக சக்தி அதிகரிக்கிறதுக்கான விஷயமாகவும் சொல்கிறாங்க. இந்த பரிகாரங்களை எல்லாம் நம்ம செய்துட்டு வரும்போது கண்டிப்பாக நன்மையான விஷயங்கள் நடக்கும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் தெய்வ சக்தி அதிகரிக்கிறதுக்காக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.